ஆம் நேயர்களே, ஒரு விசேட செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையில் ஈரானினுடைய ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதனுடைய பெறுபேறுகள் வெளிவந்திருக்கக்கூடிய நிலையில் குறிப்பாக பெரும்பாலான தொண்ணூறுக்கும் மேற்பட்ட வீதங்களுக்கான பெறுபேறுகள் வெளிவந்திருக்கக்கூடிய நிலையில் இப்போது ஈரானினுடைய ஜனாதிபதி தேர்தலினுடைய முடிவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு, அதாவது இரண்டாவது தடவையாக ஜனாதிபதி தேர்தலை இரண்டாவது சுற்றுக்கு அழைத்து சென்றிருக்கிறது. அதன் அடிப்படையிலே போட்டி போட்ட ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களிலே குறிப்பாக சயீத் ஜலீலி மற்றும் மசூத் ஃபசேஷ்கியன் ஆகியோருக்கு இடையிலே கடும் போட்டி நிலவுகிறது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மசூத் ஃபசேஷ்கியன் அவர்கள் பத்து தசம் நான்கு ஒரு மில்லியன் வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதே போல சயீத் ஜலீலி பெரும்பாலும் எதிர்பார்க்கப்பட்டவர், முன்னாள் அணுசக்தி ஆய்வாளர், ஒன்பது தசம் நான்கு ஏழு மில்லியன் வாக்குகளை பெற்றிருக்கிறார். இவர்களை எதிர்த்து போட்டியிட்டவர்களிலே முகமது பகர் கலீபாஃப் முன்னாள் தெஹ்ரான் மேயர் மற்றும் கன்சர்வேட்டிவ் சபாநாயகர் மூன்று தசம் மூன்று எட்டு மில்லியன் வாக்குகளை பெற்றிருக்கிறார். முஸ்தபா பூர் முஹம்மதி அவர்கள் பூஜ்ஜியம் தசம் ரெண்டு மில்லியன் வாக்குகளை பெற்றிருக்கிறார், முன்னாள் உள்துறை மற்றும் சுகாதார அமைச்சர். ஆகவே முதல் இரண்டு இடங்களையும் பெற்ற வேட்பாளர்கள் தான் அடுத்த ஜனாதிபதி தேர்தலினுடைய வெள்ளிக்கிழமை நடைபெறுகின்ற இரண்டாவது சுற்றிலே போட்டியிடுவதற்கு தகுதி பெறுகிறார்கள். இந்த நிலையிலே மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கக்கூடியவர் தெரிவித்திருக்கிறார் தன்னுடைய வாக்குகளையும் சேர்த்து தன்னுடைய ஆதரவை சயீத் ஜலீலி அவர்களுக்கு வழங்குவதாக. சயீத் ஜலீலி தற்போது இரண்டாவது இடத்திலே இருக்கிறார். மூன்று தசம் மூன்று எட்டு மில்லியன் வாக்குகளை பெற்றிருந்தார் மூன்றாவது இடத்திலே இருக்கக்கூடிய வேட்பாளர். முதலாவது இடத்தில் இருக்கக்கூடிய சசேஷ்கியன் பத்து தசம் நான்கு ஒரு மில்லியன் வாக்குகள், இருபத்தி நான்கு தசம் ஐந்து மில்லியன் வாக்களிப்பு பத்திரங்கள் வாக்களிப்பு பத்திரங்கள் எண்ணப்பட்ட நிலையிலே ஒன்பது தசம் நான்கு ஏழு மில்லியன் வாக்குகளை சயீத் ஜலீலி பெற்றிருக்கிறார். அதே போலத்தான் முன்னாள் இஸ்லாமிய கன்சர்வேட்டிவ் தலைவரான முஸ்தபா பூர் முஹம்மதி அவர்கள் இரண்டு லட்சத்து ஆறாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஏழு வாக்குகளை பெற்றிருக்கிறார். தெஹ்ரான் மேயர் அலி ரிசா ஜக்கானி மற்றும் முன்னாள் அரசாங்க உறுப்பினர் அமீர் ஹுசைன் கசீசாத் ஹாஷிமி அவர்கள் போட்டியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது ஐம்பது நாட்கள் நிலவிய இடைக்கால அரசாங்கத்திற்கு முடிவு கட்டியவாறு தான், அதாவது முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய இழப்பை தொடர்ந்து தேர்தல் நடாத்தப்பட்டது. இது இப்போது வெள்ளிக்கிழமை இரண்டாவது சுற்றுக்கு தகுதி பெறுவதற்கான தேர்தலாக மாறியிருக்கிறது. நாற்பத்தி ஐந்து தசம் மற்றும் ஐம்பத் நாற்பத்தைந்துக்கும் ஐம்பத்து மூன்றுக்கும் இடைப்பட்ட வீதத்திலே பெறுபேறுகளுக்கான தேர்தல் வாக்களிப்புகள் பதிவாகி இருந்தன. நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்து மூன்று வீதமான வாக்களிப்புகளிலே நாற்பத்தெட்டு தசம் எட்டு வீதமான வாக்களிப்பை கடந்த தேர்தலிலே, அதாவது வெறுமனே நாற்பத்தோரு வீத வாக்களிப்பு அளிக்கப்பட்டிருந்த தேர்தலிலே பெற்றுதான் இப்ராஹிம் ரைசி ஜனாதிபதியாக இருந்தார். அந்த தேர்தலையோடு ஒப்பிடுகின்ற போது இம்முறை தேர்தல் வாக்களிப்பு சற்று கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. அதனை வச்சு பார்க்கின்ற போது இப்போதைய தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இரண்டு முதல் இரண்டு இடங்களிலும் இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்த கட்ட வேட்பாளர்கள் தங்களுடைய ஆதரவுகளை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இப்போது அடுத்த கட்ட பிரச்சாரத்தை ஆரம்பிப்பதற்கான பணிகள் இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஜூலை ஐந்தாம் திகதி தான் இப்போது அடுத்த கட்ட இந்த வாக்களிப்பு இடம்பெற இருக்கக்கூடிய நிலையில் மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கக்கூடியவரும் மீண்டும் தன்னுடைய ஆதரவை இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடியவருக்கு அளித்திருக்கிறார். ஆகவே அவர் பெரும்பாலும் ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெறுவார் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டு தலைவர்களை பொறுத்தளவிலுமே இரண்டு பேருமே நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். மக்கள் ஒரு மாறுதலை எதிர்பார்க்கிறார்கள் என்று பலரும் கருதுகிறார்கள். என்ற போதிலும் கூட இப்போதைய தேர்தல் முடிவுகளை பார்க்கின்ற போது முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இப்ராஹிம் ரைசி அவர்களினுடைய இழப்புகளுக்கான ஒரு சோகத்தில் இருக்கிறது ஈரான் மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடனான ஒரு பதட்டமான சூழலுக்கு மத்தியில் தான் இந்த தேர்தலுக்கு மக்கள் வாக்களித்திருந்தார்கள். இந்த தேர்தலை பொறுத்தளவிலே இப்போது ஈரானினுடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்கான ஒரு அத்திவாரமாக மாறப்போகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் ஈரானினுடைய ஜனாதிபதி தேர்தல் ஏற்படுத்துகின்ற மாற்றங்கள், புதிய ஜனாதிபதியாக யார் வருவார் என்பது வெள்ளிக்கிழமை தெரிந்துவிடும். அன்பான நேயர்களே.